மிக பிரசித்தி பெற்ற பழமையான ஆலயம், ஒரு சக்தி வாய்ந்த ஆலயம். அதை தான் இப்போ நான் உங்களுக்கு இப்போ காட்ட போகிறேன். இந்த வராகி அம்மனுடைய அருளும் ஆசியும் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். இந்த அம்மனுக்கு முன்னாடி உள்ள குளம் இது. வராகி அம்மனுக்கு ஆலயம்ங்கிறது ரெண்டு இடத்துல தான் சொல்லுவாங்க. ஒன்று தஞ்சை, தஞ்சை பெரிய கோயிலில் ராஜராஜ சோழன் அப்படிங்கிறவர் அந்த மகாராஜா போருக்கு போகும்போதெல்லாம் அந்த அம்மனை கும்பிட்டுட்டு தான் போய் வெற்றி அடைவாங்க. அதே மாதிரி திரு உத்தரகோசமங்கையில் இன்னைக்கு ஒரு பெரிய பிரசித்தி பெற்ற கோயில். பிரசாதமாக கொடுக்கக்கூடியது மஞ்சள் தான். மஞ்சள் தான் கொடுப்பாங்க. இந்த மஞ்சள் வந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, செய்வன கோளாறு உள்ளவங்க, உடல் ஆரோக்கிய குறைபாடு உள்ளவங்க, மனநலம் பாதிக்கப்பட்டவங்க எல்லாருக்குமே இங்கே வந்து வழிபாடு பண்ணிட்டு போனால் சரியாக இருப்பாங்க. இது மிகப்பெரிய ஆலயம். இதில் பார்த்தீங்கன்னா வராகி அம்மனே ஒரு பெரிய பெரிய சிலையாக இருப்பாங்க. சுயம்புவாக தோன்றிய அம்மன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அம்மன் இன்னைக்கு ஒரு பெரிய லெவலில் இருக்குது. ஆருத்ரா தரிசனத்து அன்னைக்கு வர்றவங்க எல்லா மக்களுமே இங்கே வந்துட்டு போயிடுவாங்க. இன்றைக்கி நேற்று நாள் முடிஞ்சிருச்சு. இன்றைய தினம் வந்து மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு போகிறாங்க. இப்போ அம்மனுடைய அந்த ராஜ கோபுரம் இதுதான். சுயம்பு தான். ஆமாம் ஆமாம், இந்த சுயம்பு வராகி அம்மன் அப்படிங்கிறத இங்கே பார்க்கலாம். இங்கே வந்து இந்த வராகி அம்மன் கோயிலில் நீங்கள் பார்த்தோம்னா மஞ்சள் கோவிலுக்கான ஊரணி தான். இந்த மஞ்சள் தான் இந்த வர்றவங்க வேண்டுதலுக்காக மஞ்சளை வச்சு கொடுக்கக்கூடிய பழக்கம் உண்டு. பாருங்க, முட்டைக்கு ஃபுல்லாக அம்மி நிறைய கிடக்கும். நேர்த்திக்கடனுக்காக கொடுத்துருப்பாங்க. எல்லாருமே மஞ்சளை அரைச்சி அம்மனுக்கு காணிக்கையாக கொடுப்பாங்க. அப்புறம் அரைச்சிக்கிட்டு இருக்காங்க.
மஞ்சள் நிறைய வாங்கிட்டு வந்து அரைச்சி அம்மனுக்கு கொடுப்பாங்க. அந்த மஞ்சளை வாங்கி எல்லாருமே பயன்படுத்திக்குவாங்க. எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுக்கக்கூடியதை இங்கே மஞ்சள் கொடுப்பாங்க. மஞ்சளை வாங்கி சாப்பிட்டாலே நம்ம வயிற்று கோளாறு, வயிறு பிரச்சனை, செய்வன பிரச்சனை, வஞ்சனை, பில்லி சூனியம் எல்லாமே தீருங்கிறது நம்பிக்கை. இங்கே தான் குளம். ரெண்டு மணிக்கு நல்லா சாத்திடுவாங்க. மறுபடியும் நாலு மணிக்கு தான் திறப்பாங்க. இந்த குளம், இது அம்மனுடைய ஆலயம். ஒரு பெரிய லெவலில் அம்பாள் இங்கே ஒரு பெரிய பிரசித்தி பெற்ற அம்பாளாக இருக்காங்க. இந்த வராகி அம்மனுடைய அருளும் ஆசியும் இதை பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே கிடைக்கட்டும். நீங்கள் ராமநாதபுரம் வந்தீங்க அப்படின்னா சுயம்புவாக தோன்றி இருக்கக்கூடிய இந்த வராகி அம்மனுடைய வழிபாடை பண்ணிட்டு போங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் எல்லா வளமும் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லையா, திருமணமாகலையா, பொருளாதார நெருக்கடியா, எதிரிகள் தொல்லையா, செய்வனே வஞ்சலை பில்லி சூனியமா, இந்த அம்மன்கிட்ட வாங்க. இவருடைய அருளும் ஆசியும் இருந்தால் நீங்கள் எல்லாத்தையும் செய்ய முடியும். ஆற்றல் மிகுந்த அம்மன், அந்த சக்தி வாய்ந்த அம்மனுடைய அருள் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும்.
ஓம் வராகி தாயே போற்றி. உங்களால் எப்போதாவது வர முடிந்தால் வராகி அம்மனை தரிசனம் பண்ணிக்கோங்க. வாழ்க்கையில் வெற்றி பெறுங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். ஏன்னா இந்த அம்மனுடைய அருளும் ஆசியும் வராகி அம்மன் சுயம்புவாக தோன்றிய வராகி அம்மன் அவங்க. இந்த அம்மன் பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்துல, இன்றைக்கி நிறைய இடங்களில் வராகி அம்மன் இருக்காங்க. ஆனால் இப்போ ரெண்டு இடத்துல தான் சொல்லுவாங்க. ஒன்று உத்தரகோசமங்கை, ரெண்டாவது வந்து நம்ம தஞ்சை பெரிய கோயில். அங்கே தஞ்சை பெரிய கோயிலில் வராகி அம்மன் சிம்பிளாக இருப்பாங்க. இங்கே ஒரு பெரிய ஆலயமாக பெரிய கோயிலாக இருக்காங்க. சுயம்புவாக தோன்றிய அம்மன் அப்படின்னா அந்த வராகியை தான் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இந்த வராகி அம்மனுடைய ஆலயத்தில் வந்து தரிசனம் பண்ணக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு கிடைச்சதுன்னா எப்போ முடிஞ்சாலும் சரி, நீங்கள் ராமநாதபுரம் ராமேஸ்வரம் வந்தீங்கன்னா திரு உத்தரகோசமங்கை உங்களுக்கு தெரியும். இப்போ இங்கே வராகி அம்மன் கோயிலிருந்து இப்படி பார்த்தோம்னா உத்தரகோசமங்கையுடைய கோபுரம் தெரியும். இந்த பக்கம் தெரியுது பாருங்க, பெரிய கோபுரம் தெரியுது இல்லையா, ராஜகோபுரம். இப்போ இது பக்கத்தில் தான். இப்போ ராஜகோபுரம் எங்கே இருக்குது? மங்களநாதருடைய ஆலயம் அப்படியே பக்கத்தில். அதுக்கு அதிலிருந்து வடக்கு திசையில் வந்தோம் அப்படின்னா இந்த ஆலயம் வந்துடும், வராகி அம்மனுடைய ஆலயம். இந்த அம்மனை நீங்கள் எப்போ வந்தாலும் சரி, நீங்கள் வந்து ராமேஸ்வரம் வரும்போது உலகிலேயே முதல் முதலில் தோன்றிய சிவன் ஆலயத்தை தரிசிக்க மறக்காதீங்க. அந்த சிவனை தரிசனம் செய்த பிறகு இந்த வராகி அம்மனையும் தரிசனம் பண்ண மறந்துடாது.
மண்ணுக்கு முன் பிறந்த மங்களேஸ்வரி மங்களநாதர் மங்களேஸ்வரர் உலகத்திலேயே முதல்ல தோன்றிய சிவன் கோவில் சொல்லப்படக்கூடிய திரு உத்தரகோசமங்கை மங்களநாதர் மங்களேஸ்வருடைய ஆலயம் இங்கே தான் இருக்கு. அங்கேயே பிரசித்தி பெற்ற சுயம்புவாக தோன்றிய வராகி அம்மனுடைய ஆலயமும் இங்கே தான் இருக்குது. தனி சன்னதியாக இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஆலயம் அப்படிங்கிறது இந்த வராகி அம்மன் தான். இந்த லைவ்ல பார்க்குறது இதுதான் இந்த ஆலயம். உங்களால் எப்பெல்லாம் முடியுதோ முடியும் போது வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. அதற்கான பாக்கியம் இருந்தால் மட்டும்தான் இந்த ஆலயத்தை வந்து தரிசனம் பண்ண முடியும்னு சொல்லுவாங்க. வராகி அம்மனுடைய மூலஸ்தான கோபுரம் இதுதான். இதை பார்க்குறீங்க இல்லையா, இதுக்குள்ளே தான் அந்த அம்மன் இருக்காங்க. அம்மனா இருக்காங்க. எப்போதாவது முடிந்தால் உங்களுக்கு அந்த அம்மனுடைய அருள் கிடைக்கும், உங்களுடைய ஆசீர்வாதம் கிடைச்சா வந்து இந்த வராகி அம்மனை தரிசனம் பண்ண மறந்துடாதீங்க. அவங்கள பார்க்குறதுக்கும் மறந்துடாதீங்க. அதுக்கு ஒரு குடிப்பனை வேணும். இந்த அம்மன்கிட்ட வந்துட்டு போயிட்டா எவ்வளோ பேருக்கு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை தீர்ந்துச்சுங்கிறாங்க. அது மட்டும் இல்லை, பொருளாதார பிரச்சனை, செய்வனை, கை கால் வீங்கி போச்சு, உடல் ஆரோக்கியம் இல்லாமல் போயிடுச்சு, யாரோ எனக்கு செஞ்சிட்டாங்க, என்னை ஏமாத்திட்டாங்க, என்னை வந்து எப்போவுமே என்னை மதிக்க மாட்டுறாங்க, என்னுடைய சொத்துக்கெல்லாம் எடுத்துட்டாங்க, இந்த அம்மன்ட்ட வந்து சொல்லிட்டு போனால் அந்த பிரச்சனை தீர்ந்துரும்பாங்க. அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு ஆலயம் ராமநாதபுரம் மாவட்டம் திரு உத்தரகோசமங்கையில் இருக்கு. மங்களநாதர் மங்களேஸ்வரியை தரிசனம் பண்ணதோட இந்த ஆலயத்துக்கு வந்து அற்புதமாக உங்களுடைய தரிசனத்தை பண்ணிக்கிறதும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான இது ஆலயமாக இருக்குது. உங்களுக்கு எப்போதெல்லாம் முடியுதோ, உங்களால் எப்போதெல்லாம் இந்த ஆலயத்துக்கு வர முடியுதோ வாங்க, மங்களநாதர் மங்களேஸ்வரியை தரிசனம் பண்ணிட்டு அங்கே இருக்கக்கூடிய வராகி அம்மனை தரிசனம் பண்ண மறந்துடாதீங்க. இந்த அம்மன் ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த அம்மன், சன்னிதானத்தோடு இருக்காங்க. பவர்ஃபுல்லான தெய்வம். பல தடவை நான் வந்திருக்கேன். எத்தனையோ தடவை நம்ம சொல்லி நிறைய நண்பர்கள் இங்கே வந்துட்டு போயிருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருக்குன்றாங்க. நம்பிக்கையினுடைய உச்சமாக இருக்கக்கூடியவர் வராகி. அந்த வராகி அம்மனுடைய அருளும் ஆசியும் உங்களுக்கும் கிடைக்கட்டும், எனக்கும் கிடைக்கட்டும். இந்த சக்தி வாய்ந்த அம்மனுடைய கோபுரத்தை பார்த்து நீங்கள் வணங்கிட்டால் கூட உங்களுடைய தோஷங்களும் கிரகங்களும் குறையும். இந்த தெய்வம் சக்தி வாய்ந்த பலமாக மாறட்டும். நம்ம சொல்லுவோம், எல்லாரும் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனையை தாயோட மடியில விழுந்து தான் அழ முடியும், அம்மாட்ட தான் போய் சொல்ல முடியும்.
ஏழு சப்தகன்னிமார்கள். அந்த ஏழு சப்தகன்னியில இந்த வராகி அம்மனும் ஒரு சக்தி வாய்ந்த அம்மன். மகாவிஷ்ணுடைய அவதாரம்பாங்க. மகாவிஷ்ணு அதர்மம் எங்கே நடக்கிறதோ அதை அழிப்பதுதான் அவருடைய வேலை. அதற்காக இந்த அம்மனாக உருவெடுத்து வந்தவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப எதிரிகள், பில்லி, சூனியம், வஞ்சனை, கரகம், தோஷம், எதிரி, இதை குறைப்பதற்கு இந்த அம்மனை வழிபாடு பண்ணலாம். சக்தி வாய்ந்த அம்மன். யாருக்கெல்லாம் உங்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்கிறதோ கண்டிப்பாக வந்து இந்த அம்மனை வழிபாடு பண்ணிக்கோங்க. நான் எப்போதெல்லாம் இங்கே வரும்போது இந்த அம்மனை பற்றிய விஷயங்களை வீடியோவாக போடுறது வழக்கம். இது நண்பர்களை போய் நிறைய சேர்ந்துருக்கு, நிறைய நண்பர்களும் வந்து பார்த்துருக்காங்க. இந்த தரிசனமும் இந்த அம்பாளுடைய அனுக்கிரகமும் உங்களுக்கும் கிடைக்கும். யாருக்கெல்லாம் கவலையாக இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் வேதனையாக இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் தாங்க முடியாத சோதனைகள் இருக்கிறதோ, அவர்கள் எல்லாம் அம்மாவினுடைய மடியில் விழுந்து அழுவதுதான் வழக்கம். அப்படிப்பட்ட அம்மா இங்குதான் இருக்கிறார். அந்த அம்மாவினுடைய மடியில் விழுந்து அழுவதற்குரிய இடமும் இந்த திரு உத்தரகோசமங்கை அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய இந்த வராகி அம்மன் தான். யாருக்கெல்லாம் எப்போதெல்லாம் டைம் கிடைக்குதோ வந்து பாருங்க, அம்மன் அருள் பெறுங்க, அவருடைய ஆசீர்வாதத்தை பெறுங்க. சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கட்டும் உங்கள் இல்லங்கள்லாம். இந்த வராகி அம்மனை பற்றி நம்ம பேசும்போது அதற்கு ஒரு தனி சக்தி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன் இந்த வராகி அம்மனை பற்றி நம்ம வந்து இவ்வளவு நினைக்கிறோம், பேசுகிறோம்? நான் உங்களுக்கு இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய மஞ்சள் அரைச்சி தான் கொடுக்குறாங்க. அந்த மஞ்சளை தான் பிரசாதமாக இங்கே கொடுக்குறாங்க. அந்த மஞ்சளை வாங்கி சாப்பிட்டு போயிட்டோம்னாலே வயிற்றுக்குள்ள இருக்கிற புண்ணு ஆறுது. வயிற்றுக்குள்ள ஏதாவது மருந்து போட்டாங்க, சேவனை செஞ்சுட்டாங்க, மஞ்சள் அதெல்லாம் கரைஞ்சி போடுவாங்க. ஏன்னா சாத்தி அந்த பாதத்தில் வச்சு அந்த மஞ்சளை தான் நமக்கு கொடுப்பாங்க. அப்போ அற்புதம் இல்லையா? இந்த அம்மனை உங்களுக்கு படம் எடுத்து காட்டினதுல எனக்கும் மகிழ்ச்சி, உங்களுக்கும் மகிழ்ச்சியாகவே இருக்கட்டும். உங்கள் இல்லங்களில், உங்கள் வீடுகளில் சந்தோஷம் நிலவட்டும். கண்டிப்பாக இந்த அம்மனுடைய அருள் ஆசி வாழ்த்துக்கள். நன்றி. என் இனிய தமிழ் உறவுகளே, நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும், எந்த மூலையில் இருந்தாலும் உங்களுக்கு இந்த அம்மனுடைய அருள் கிடைக்கட்டும். அம்மனுக்கு எதிர்த்தாப்புல பார்த்தீங்கன்னா பசுமையான காடுகள், நிறைய வயல்வெளிகள், நிறைய பசுமையான காடுகள், வயல்வெளிகள், நிறைய நெல் விவசாயங்கள் நடந்துட்டு இருக்கு. அந்த விவசாய வயல் வெளிகளுக்கு பக்கத்தில் தான் இந்த அம்மன் அமைஞ்சிருக்கு. நல்லா அவங்க அமைந்திருக்கக்கூடிய பகுதியே ஒரு சிறப்பான பகுதி தான். நல்லது, சந்தோஷம், மகிழ்ச்சி. மீண்டும் ஒரு ஆன்மீக பதிவோடு சந்திப்போம். வாழ்த்துக்கள். வாழ்க வளம்.